தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. P G T R B தேர்வுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் வந்து இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா எழுத்து சொல், புரிஞ்சா? எழுத்து சொல் அதிலிருந்து சொல்லப்போனால் வந்து என்னென்ன கேள்வி கேட்க போகிறாங்க பற்றி தான் வீடியோ பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் மூலியமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு மூணுலேருந்து அஞ்சு கேள்வி இந்த வீடியோ வந்து கேட்க போகிறாங்க. சரியா? அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணால் மூலியமாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிச்சயம் தொடர்ச்சியாக அந்த வீடியோ வேணும்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். புரிஞ்சா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கையில் ஒரு நோட் ஒன்று எடுத்துக்கங்க, ஒரு பேனை எடுத்துக்கங்க. சரியா? நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் மறக்காமல் நோட் பண்ணிக்கங்க. சரியா? முதல்ல பாருங்கள், மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் எழுதவும் உதவுவது என்னது? இலக்கணம். சரியாப்பா? மொழியை சிறப்பை அறிய உதவுவது என்னது? இலக்கணம். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? ஐந்து வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. சரியா? அடுத்து பாருங்கள், முதல் எழுத்துக்களை சார்ந்து தோன்றும் எழுத்துக்கள். இந்த கேள்வி கேட்கலாம். முதல் எழுத்துக்களை சார்ந்து தோன்றும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள். புரிஞ்சா? சார்புகளுக்கு எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகதம், மகர குறுக்கம். சரியாம்பா? ஓகே. அளபடை என்றால் என்ன? அளபடை என்றால் நீண்டு ஒலித்தல். புரிஞ்சா? அளபடை எத்தனை வகைப்படும்? அளபடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. புரிஞ்சான்பா? ஓகே. இந்த உயிரளபடை வந்து மூன்று வகைப்படுகிறது. புரிஞ்சா? அது என்னன்னா செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. புரிஞ்சா? நல்லா வச்சுக்க. உயிரளபடை எத்தனை வகை? மூன்று வகை. அதாவது செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. புரிஞ்சா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த செய்யுளிசை அளபடை இருக்குல்ல, செய்யுளிசை அளபடையோட வேறு பெயர் என்னன்னு கேட்கலாம். புரிஞ்சா? கண்டிப்பாக கேட்பாங்க. செய்யுளிசை அளபடையின் மற்றொரு பெயர் என்ன? இசை நிறை அளபடை. சரி, என்னது? செய்யுளிசை அளபடையின் வேறு பெயர் என்ன? இசை நிறை அளபடை. அடுத்து பாருங்க, அளபடைனா என்ன? அளபெடுத்தல், அதாவது நீண்டு ஒலித்தல். புரிஞ்சா? அளபெடுத்தல்னு சொல்லுவாங்க, நீண்டு ஒலித்தல். அடுத்தது பாருங்க, செய்யுளின் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பது செய்யுளிசை அளபடை. நல்லா ஒரு கேள்வி கேட்கலாம். செய்யுளின் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பது செய்யுளிசை அளபடை. புரிஞ்சா? அடுத்து பாருங்க, செய்யுளிசை அளபடையை இசை நிறை அளபடை என்பர். புரிஞ்சா? இனிய ஓசைக்காக அளவெடுப்பது இன்னிசை அளபடை. இனிய ஓசைக்காக அளவெடுப்பது இன்னிசை அளபடை. புரிஞ்சா? செய்யுளின் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளவெடுப்பது சொல்லிசை அளபடை. புரிஞ்சா? இந்த மூணு கேள்வி கண்டிப்பாக ஒரு கேள்வி உறுதி. புரிஞ்சா? செய்யுளின் அளபடையை என்ன? இசை நிறை அளபடை. இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. செய்யுளின் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பது செய்யுளிசை அளபடை. புரிஞ்சா? அதை நெட்டெழுத்துக்கள் அளவெடுப்பதுன்னு சொல்கிறாங்க, செய்யுளிசை அளபடை. புரிஞ்சா? அதுக்கப்புறம் பாருங்கள், இனிய ஓசை அளவெடுப்பது இன்னிசை அளபடை. நாளை கூற்று காரணம் கூட கேட்கலாம். புரிஞ்சா? அதாவது இன்னிசை அளபடை என்ன அளபடை சொல்லுவாங்க? இனிய ஓசை அளவெடுப்பது இன்னிசை அளபடைன்னு சொல்லி கேட்டாங்கன்னா மறக்காமல் விடையை வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டாக பண்ணிடுங்கம்மா. புரிஞ்சா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு ரொம்ப முக்கியமான ஒன்று. கெடுப்பதும் கெட்டார்வுக்கு சார்வாய் மற்றவங்கோ எடுப்பதும் எல்லாம் மலை. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அளபடை என்னது? இன்னிசை அளபடை. புரிஞ்சா? இந்த இன்னிசை அளபடை வந்தாலே ஊ என்ற எழுத்து நல்லா வச்சுக்கோங்க. கெடுப்பதும் ஊ வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஊ வந்தாலே அது இன்னிசை அளபடைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ட்ரிக்கு மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து நாளைக்கு எக்ஸாம் இதே கேள்வி தான் கேட்கலாம். கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மற்றாங்கோ எடுப்பதும் கெடுப்பதும் எடுப்பதும் கெடுப்பதும் இலக்கண குறிப்பு தருகன்னு கேட்கலாம். புரிஞ்சா? அப்போ இன்னிசை அளபடை. புரிஞ்சா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, உரைசி, இந்த ஈ புரிஞ்சா? ஊல வந்தால் இன்னிசை அளபடை, ஊல வந்தால் இன்னிசை அளபடை. புரிஞ்சா? அதே மாதிரி ஈல வந்தால் சொல்லிசை அளபடை, ஈல வந்தால் சொல்லிசை அளபடை. இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான ஒன்று. புரிஞ்சா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஒற்றளபடையில் பயன்படும் பதினோரு எழுத்துக்கள். புரிஞ்சா? ஒற்றளபடையில் பயன்படும் பதினோரு எழுத்துக்கள்பா. புரிஞ்சா? என்ன எழுத்துக்கள்ங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. இங்கு, இஞ்சு, புரிஞ்சா? இன்னு, இந்து, இம்மு, இன்னு. சரி, ஒற்றளபடை அளபடை இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வு, ஈ, இல்லு, இன்னு, இவ்வு, ஈ, இல்லு, இன்னு, அக்கு. புரிஞ்சாமா? இதெல்லாம் வந்து என்ன சொல் ஒற்றளபடை அளபடும் எழுத்துக்கள். ஒற்றளபடையில் அளபடும் எழுத்துக்கள் எத்தனை கேட்கலாம்? பதினொன்று. சரியா? அடுத்து பாருங்க, ஒரு எழுத்து தனித்தோ பல சொல் எழுத்து சேர்ந்து தரும் வகையில் அமைவது சொல். புரிஞ்சாமா? ஒரு சொல், ஒரு எழுத்து தனித்தோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தகவல் அமைவது சொல். புரிஞ்சாமா? மொழி. ஓகே, இந்த கண்டிப்பாக கேட்பான். மொழி வந்து எத்தனை வகைப்படும்? மொழி வந்து மூன்று வகைப்படும். மொழி வந்து மூன்று வகைப்படும். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. புரிஞ்சா? இது கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரியாது. புரிஞ்சா? தனிமொழின்னு என்ன சார், பொதுமொழின்னு என்ன சார், தொடர்மொழின்னு என்ன சார்? சிம்பிளாக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கண், இது என்னது? அதாவது ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்தால் தான் சொல்லாகும். இது வந்து ஒரு சொல். புரிஞ்சா? இதை வந்து மொழின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சா? இப்போ வந்து கண் சொல்கிறாங்க, இது என்ன சொல்லுவாங்க? தனிமொழி. இது வந்து தனியாக வந்துன்னா தனிமொழி. புரிஞ்சா? இப்போ பாருங்கள், அடுத்தது பாருங்கள், கண்ணன் வந்தான். கண்ணன் வந்திருக்கான், வந்தான் வந்திருக்கான். புரிஞ்சா? அப்போ வந்து அது என்னது? அது வந்து என்ன சொல்லுவாங்க? அது தொடர்மொழி. கண்ணன் வந்தான். இப்போ மதிவாணன் வந்தான். மதின்னு என்ன சொல்லுவோம்? மதினா தனிமொழி. புரிஞ்சா? மதிவாணன் வந்தான், மதிவாணன்கிற ஒரு மொழி, ஒரு சொல், ஒரு சொல். புரிஞ்சா? வந்தான், இந்த மாதிரி சொல்ல சொல்லுவோம் தொடர்மொழி. புரிஞ்சா? பொதுமொழினா என்னது? பொதுமொழிக்கு எக்ஸாம்பிள் என்ன சார் கேட்பீங்க? வேங்கை. புரிஞ்சா? வேங்கைன்னு சொல்லலாம். புரிஞ்சா? வேம் கூட்டல் கை. புரிஞ்சா? அதாவது வந்து பிரிங்க, வேம் கூட்டல் கை, வேங்கை. புரிஞ்சாமா? வேங்கை, அதாவது வந்து வேகின்ற கைன்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? அப்படி இல்லை இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. அதாவது எட்டு, எட்டு, இதான் நம்ம எக்ஸாம்பிள் வச்சா பொதுமொழிக்கு எடுத்துக்காட்டு எட்டு இல்லைனா வந்து வேங்கை. புரிஞ்சா? ஏ எட்டு வந்து எப்படின்னு சொல்கிறீங்கன்னா, அதாவது எந்து ப்ளஸ் து, எந்தூன். புரிஞ்சாமா சொல்லலாம். புரிஞ்சா? அப்போ மொழி வந்து மூன்று வகைப்படும்: பொதுமொழி, தனிமொழி, தொடர்மொழி. இதை வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இதுலேருந்து ஒரு கேள்வி வர சான்ஸ் அதிகபட்சமாக உண்டு நண்பா. புரிஞ்சா? அதே மாதிரி ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. புரிஞ்சா? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தொடர்ந்து வரும் தரு பொருள் தருவது தொடர்மொழி. புரிஞ்சாம்பா? தொடர்மொழிங்கிறதுக்காக நான் சொல்லிட்டேன், கண்ணன் வந்தான். புரிஞ்சா? அதே மாதிரி என்ன சொல்கிறாங்க, பொதுமொழியும் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம் நண்பா. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். தொழில் பெயர்னா என்ன? தொழில் பெயர் என்ன? படித்தல். இப்போ நம்ம படிக்கிறோம், படித்தல் இது என்னது? ஒரு தொழில். புரிஞ்சா? படித்தல். புரிஞ்சா? இப்போ ஓடுதல், ஆடுதல், நடத்தல், நடத்துக்கிறான், நடக்கிறான். அப்போ நடத்தலோட வேர் சொல்லணும்னு கேட்பாங்க. அப்போ நட. படித்தலோட வேர் சொல் படி. புரிஞ்சா? ஓடுதலோட வேர் சொல் என்ன? ஓடு. புரிஞ்சா? இதுதான் வந்து மெயினான ஒன்று தொழிற்பெயர். இதுக்கப்புறம் வினையால் அணையும் பெயர்னு ஒன்று இருக்கும். புரிஞ்சா? வினையால் பெயர்னு ஒன்று இருக்கும் புத்தகத்தில். அப்படின்னா என்னங்கிறத சிம்பிளாக சொல்லி முடிச்சேன். வினையாளன் பெயர்னா அதாவது வந்து இப்போ வந்து படித்தவர், படித்தவர் அவர் படித்து முடிச்சிட்டார், படித்தவர், மதிவாணன் படித்தவர். புரிஞ்சா? படித்தல்னா படித்தல், தொழில் செய்கிறான். புரிஞ்சா? படித்தல். ஓடுதல், வேலை செய்தல், நான் செய்கிறேன். புரிஞ்சா? அப்போ அதில் சொல் தொழிற்பெயர். வினையாளன் பெயர்னா அதாவது படித்தவர், முடித்தவர். புரிஞ்சா? முடித்தல்ங்கிறது தொழிற்பெயர், முடித்தவர்னா வினையாளனையும் பெயர். புரிஞ்சா? நான் இவ்வளோதான் எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன். சரியா? இதுதான் வந்து புத்தகத்துலேயே வந்து இருக்குது. புரிஞ்சா? உங்களுக்கு வந்து புத்தகத்தில் வந்து தேர்வு நோக்கில் தான் நான் வந்து எடுக்கிறேன். புரிஞ்சா? பிஜிடிஆர்பியில் இதுதான் வந்து கேள்வி வரும். புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ வந்து என்ன சொல், நடத்தல். புரிஞ்சா? வாழ்தல். நான் எக்ஸாம்பிள் வாழ்தல். புரிஞ்சா? ஓகே. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பாருங்க, தொழிற்பெயர்னா என்ன? படித்தல். வினையாளன் பெயர்னா என்ன சொல்லுவாங்க? பா படித்தவன், படித்தவன் சொல்லலாம். புரிஞ்சா? படித்தவன். பாடுதல்ங்கிறது என்னது? தொழிற்பெயர். பாடியவன்னா வினையாளனின் பெயர். படித்தல்னா தொழிற்பெயர், படித்தவர்னா வினையாளனின் பெயர். புரிஞ்சா? இது எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் இது கண்டிப்பாக கேட்பாங்க. என்னன்னா வினைப்பெயர் தன்மையாக்கி வினையை உணர்த்தி நிற்கும். புரிஞ்சா? வினையாளனையும் பெயர் என்ன? தொழிலை செய்யும் கருத்தை, அதாவது வந்து கருத்தவை குறிக்கும். புரிஞ்சா? அதாவது தொழில் செய்கிறாங்கல்ல அவங்களோட கருத்தை குறிக்கும். அதான் சொல்கிறாங்க. படி பாடியவள். புரிஞ்சா? பாடியவன், அதாவது வந்து வினையை வந்து யார் பண்ணா அவனை குறிக்கிறதா வந்து வினையாளனையும் பெயர். தொழில் பெயர்னா அவன் செய்கிற தொழில் வந்து குறிக்குது. புரிஞ்சா? இது வந்து கண்டிப்பாக நான் வச்சு கண்டிப்பாக வந்து கேட்பாங்கன்பா. புரிஞ்சா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர், இந்த மாதிரி ஒரு டைப் இருக்குது. புரிஞ்சா? நீங்கள் டென்த்து புக்கில் பார்ப்பீங்க. முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்லுவாங்க. இது என்னென்னு பார்த்துக்கங்க. அதாவது விகுதி பெறாமல், விகுதி பெறாமல் வினைப்பகுதியை தொழிற்பெயராதல் தான் என்ன சொல்லுவாங்க? முதல்நிலை தொழிற்பெயர். புரிஞ்சா? விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்த வரும் தொழிற்பெயர் என்ன சொல்லுவாங்க? முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். அதாவது வினை விகுதி பெறாமல் வினை பகுதியை தொழிற்பெயராதல், அதாவது விகுதி பெறாது, அது வந்து வினை பகுதியை தொழிற்பெயராதது முதல்நிலை தொழிற்பெயர். விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். புரிஞ்சா? அதாவது வந்து விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து, அதை வந்து எப்படின்னா கான்செப்ட் சொல்லி கொடுத்த ஈஸி சொல்லிடுறேன். எதிர்மறை பொருளில் வருவது என்னது? எதிர்மறை தொழிற்பெயர். புரிஞ்சா? எதிர்மறைனா எதிர்மறையில் வர்றது என்ன சொல்கிறாங்க? எதிர்மறை, அதாவது வந்து நடத்தல், நடவாமை. புரிஞ்சா? பாடுதல், பாடாத, நீ பாடாமல் இரு, எதிர்மறையாக சொல்கிறதா என்ன சொல்லுவாங்க? எதிர்மறை தொழிற்பெயர். நாளைக்கு எக்ஸாம்பிள் கேட்கலாம். புரிஞ்சா? பாடாவை, பாடாவாமை, பாட சொல்ல அவன் நட நடவாமைன்னு கேட்குறாங்க. புரிஞ்சா? கொல்லாமை, கொள்தல்ங்கிறது என்ன சொல்கிறது? தொழிற்பெயர். கொல்லாமை, கொல்லாமல் இருன்னு சொல்கிறது என்னது? அதாவது எதிர்மறை தொழிற்பெயர். புரிஞ்சா? அடுத்தது பாருங்கள், இந்த முதல் அதுக்கு பாருங்கள், அதுக்காக வந்து இப்போ வந்து கெடுதல்னு சொல்கிறோம். கெடுதல். புரிஞ்சா? இதில் பாருங்க, கெடுதல்ங்கிறது தொழிற்பெயர். முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னா என்னென்னா அதாவது வந்து கெடு, அதாவது விகுதி பெறாமல் வினைப்பகுதி தொழிற்பெயராகுதல். அதாவது வினைப்பகுதி இதில் பாருங்கள், அந்த தல் வந்து இருக்கு பார்த்தீங்களா, விகுதி வந்து அதோட இது வந்து தொழிற்பெயர். அப்போ கெடு, புரிஞ்சா? கேடுன்னு மாறிது. அது விகுதி பெறாமல் முதலை திரிந்து வரும் தொழிற்பெயர், திரிந்து வர்றது முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர்னு சொல்கிறாங்கப்பா. புரிஞ்சா? இதுதான் டென்த்து புக்கில் இருக்க எழுத்து சொல் பாடப்புத்தகம். சொல்லப்போனால் வந்து தொடர்ச்சியாக அந்த வீடியோ வேணால் மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு வீடியோ சந்திப்போம்.